வணக்கம். நான் Nilavenba organic farmலேருந்து மேகலா சண்முகம் பேசுகிறேன். தொடர்ந்து நாட்டு மாடு பற்றியும் இயற்கை விவசாயத்தை பற்றியும் பல பதிவுகள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வியூவும் நாட்டு மாடும் இயற்கை விவசாயமும் பாதுகாக்கப்படும்ன்றதை மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன பார்க்குறோம்னா, நம்ம மீன் அமிலம் எப்படி ட்ரிப் இரிகேஷன் மூலயமா எல்லாத்துக்கும் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு. யூஸ்வலாக எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா, மரத்தை வச்சதோட அதோட விட்டுருவாங்க. ஸோ அதுக்கு என்ன நம்ம கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும்னு என்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு மட்டும்தான் அது நம்மளுக்கு நல்ல காயும் கனியும் கொடுக்கும். ஸோ பப்பாளி கன்று வச்சிருக்கு. எப்போ நம்ம தண்ணி பாய்ச்சும் போதுமே வெறும் தண்ணி பாய்ச்சாதீங்க, ஏதாவது ஒன்று கலந்து பாய்ச்சிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற மகசூல் வந்து அதில் கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற ப்ரொடக்ஷன் வந்து நம்ம எடுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி பாயும் போது சும்மா தண்ணி பாய விடாமல் என்ன பண்ணுறோன்னா, ஒவ்வொரு முறையும் தண்ணி பாயும் போது 200 லிட்டர் பேரலுக்கு வந்து ஒரு 200 ml ஆகுது, இல்லைன்னா ஒரு 300 ml ஆகுது மீன் அமிலம் கொடுத்து அதை நீங்கள் வந்து இந்த ட்ரிப்பில் கொடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக எல்லா இடத்துலையுமே படும். ஸோ இந்த மீன் அமிலம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம ஃபில்டர் பண்ணி தான் கொடுக்குறோம், இருந்தாலுமே நீங்கள் நல்லா ஃபில்டர் பண்ணி கொடுக்கும்போது ட்ரிப்பில் வந்து எங்கேயுமே மாட்டாது. என் பாப்பா இதை.